ஓம் குருகாந்தை சாய தத்சத். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. சன்மார்க்க சந்த சகோதர சகோதரிகளே, சான்றோர் பெருமக்களே, வள்ளல் பெருமனாருடைய திருவார்த்தை தினைத்தனையும் அறிவறிய சிறியனென நினையாமல் சித்தியான அனைத்தும் என்றன் வசமாக்கி அருளமுதம் எனக்களித்தான் அந்தோ அந்தோ. பொதுவாகி பொதுவில் நடம்புரிகின்ற பேரின்ப பொருள்தான் யாதோ அது நானாய் நான் அதுவாய் அத்விதம் ஆகின்றேன் அந்தோ அந்தோ. வள்ளல் பெருமனார் தான் பெற்ற இன்பம் இந்த இறை உணர்வு என்பது எப்படி இருக்கிறது என்றால், தினை எண்ணுகின்றது அனைத்தையும் என்னை அறிவறிய செய்கின்ற அளவுக்கு நான் ஒன்றும் பெரியவன் அல்ல, வயதில் முதிர்ந்தவனும் அல்ல, ஆனாலும் இறைவன் என்னை அவனுள் அரவணைத்து கொண்டு என்னை அவன் தன் வசமாக்கிக் கொண்டு அவன் அருளுகின்ற அருளமுதம் அனைத்தும் எனக்கு தந்து என்னை அவனாக மாற்றி தந்தானே, என்ன சொல்வேன், எப்படி இந்த கடனை தீர்த்து கொள்வேன் என்கிறார். பொதுவாகி பொதுவில் நடம்புரிகின்ற பேரின்ப பொருள்தான் யாதோ. இந்த உலகியல் வாழ்க்கையில் பேரின்பம் தரக்கூடிய இறைவனை தவிர ஆரோக்கியம், நலம், வளம் அனைத்தையும் தரக்கூடியவன் இறைவனை தவிர வேறு யார் இருக்க முடியும்? அப்படி இருக்கின்ற இறைவன் என்னை அவனுள் நிலைநிறுத்தி இறைவனே நானாய் நான் அதுவாய் அத்விதம் ஆகின்றேன் என்று தன்னுடைய இயல்பான குணத்தோடு பறைசாற்றுகிறார் பெருமனார் அவர்கள். எங்கனமாயினும் பொதுவாக மனிதன் தன்னை பெரும்பொருள் என்று எண்ணாமல் தன்னை காத்து அருளுகின்ற பொருளே பெரிது என்று எண்ணுகின்ற பொழுது இறைவன் இயல்பாக முன் தோன்றுவான். ஆக அன்பர்களே, உங்களை நீங்கள் இறைவனோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டுமானால் இறைவனாக நீங்கள் உங்கள் குணத்தாலும் அறிவாலும் செயலாலும் மாற்றம் பெற வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி மகிழ்கின்றேன். ஓம் குருகாந்தை சாய தத்சத்.